அனைவருக்கும் வணக்கம். அகில பாரத இந்து மகாசபாவின் மாநில செயலாளர் பாக்ஸர் பிரேம். நெல்லை மாவட்டத்தில் நேற்றைய தினம் PMT Esakkiraja நண்பர் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. எதற்காகன்னு பார்த்தோம்னா, அந்த நெல்லை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தேவர்குளம் என்கின்ற பகுதியில் ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளது. அதற்கு தலைமை தாங்கி அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு போக இருக்கக்கூடிய வழியிலேயே நண்பர் PMT Esakkiraja அவர்கள் கைது செய்யப்படுறாங்க. இந்த தேவர்குளத்தில் என்ன பிரச்சனைன்னு பார்த்தோம்னா, அங்க இருக்கக்கூடிய மக்கள் அனைத்து சாதியினருமே ஒட்டுமொத்தமா இந்துக்களாக தான் வாழ்றாங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய குறிப்பா இரண்டே இரண்டு காவல்துறையினர், எந்த காவல்துறையினர் ஜாதிய மோதல்களை தடுக்கணும்னு ஐயா மு க ஸ்டாலின் சொல்றாரோ அதே தமிழக காவல்துறையினர், குறிப்பா தேவர்குளத்தில் இருக்கக்கூடிய அருண் ராஜா மற்றும் பால்ராஜ் என்கின்ற கிறிஸ்துவ போலீஸ், அவங்க என்ன பண்றாங்க, இங்க இருக்கக்கூடிய ஜாதிய மோதல்களை தூண்டும் விதத்துல நடந்துக்கிறாங்க. இது எப்படின்னு கேட்டீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய பசங்க ஒரு தேவமார் பசங்களா இருக்காங்கன்னா, இப்ப அக்டோபர் 30 இன்னொரு 5 மாசத்துல வந்துடும். ஐயா தேவர் கூடிய கோயிலுக்கு சென்று மொட்டை அடிப்பது வழக்கமா வச்சிருக்காங்க. அப்ப இப்ப இருந்தே முடிவிட ஆரம்பிச்சிருவாங்க. இவர் அந்த வழியா வண்டியில போனார்னா உடனே நிறுத்து, ஏன் நிறுத்து நிறுத்து, ஏன் முடி விட்டுருக்கிற, இது என்ன பொட்டு வச்சிருக்கிற கல்ட்டு, இது என்ன காவி துண்டு போட்டிருக்க கல்ட்டு அப்படின்னு சொல்லி அவங்கள மிரட்டி வண்டியை பிடிங்கி வச்சிருது. உங்களுடைய வேலை என்ன? ஆர்சி புக் இருக்கா, இன்சூரன்ஸ் இருக்கா, லைசன்ஸ் இருக்கா, அதை பார்த்து நீங்க வழக்கு போட்டா பரவாயில்ல. அவன் தேவமாரா, இல்ல அவன் செட்டியாரா, இல்ல அவன் வேற ஏதாவது தேவேந்திர குலத்தானா அப்படின்னு வழக்கு போட்டா நீ ஜாதிய மோதல்களை தூண்டும் விதத்துல செயல்படுற. இதை அகில பாரத இந்து மகாசபா வன்மையா கண்டிக்கிறது. அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே அனைத்து சமுதாயமே ஒற்றுமையா தான் இருக்காங்க. இந்த இரண்டு நபர்கள் மட்டுமே தான் இங்க ரொம்பவுமே யாரெல்லாம் சிவிலியன் சேட்டை பண்றாங்களோ இல்லையோ, போலீஸ்காரர்களா இருந்து இவங்க சேட்டை பண்றாங்க. இதை அகில பாரத இந்து மகாசபா வன்மையா கண்டிக்கிறது. அது என்ன, ஒரு இந்துக்களை மட்டுமே இலக்க நாட்டமா பாக்குறது. இதே அதிமுக அரசாங்கம் இருக்கும் பொழுது சாத்தான்குளத்துல ஒரு சம்பவம் நடைபெற்றுச்சு, பென்னிக்ஸ் சம்பவம், அதை மறந்திருக்க மாட்டோம். அப்ப இந்த திமுக அரசு அவ்வளவு குமுறு குமுறினாங்க. இன்னைக்கு இந்த சம்பவம் தொடர்ச்சியா நடைபெற்று இருக்கக்கூடியது குறிப்பா இந்த நெல்லை மாவட்டத்திலையும் மட்டுமே. இத கவனமா கொண்டு இது போன்ற சம்பவம் நடக்கக்கூடாது. அப்படி நடந்துச்சுன்னா இன்னைக்கு PMT Esakkiraja அவர்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய அகில பாரத இந்து மகாசபா நாங்களும் அவர்களை வந்து ஒரு ஜாதியினராக பார்க்கவில்லை, இந்துக்களில் ஒரு ஜாதியினராகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். அவர்களுக்காக நாங்க கோவை மாவட்டத்தில் குரல் கொடுப்போம். எங்க அமைப்பு எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் நாங்கள் குரல் கொடுக்க தயாராக இருக்கிறோம். இதுல குறிப்பா ஒரு சம்பவத்தை நம்ம சொல்லியே ஆகணும். +2 படிக்கிற பையன் கிட்டத்தட்ட 600க்கு 524 மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறான். அவன் மீது வழக்கு. அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் 60 வயதுக்கு மேலுடையவர்கள் அவர்கள் மீது வழக்கு. எதுக்காக இது போல வழக்கு பண்ணிருக்கீங்க? இப்போ பிரிவென்ஷன் அரெஸ்ட்னா என்ன பண்ணணும்? மண்டபத்தில் போய் அடைப்பாங்க, அதை நம்ம பார்த்துருக்கோம். அங்கே ஏதாவது கலவரம் ஆயிடுச்சா, இல்லை ஏதாவது பப்ளிக் ப்ராப்பர்ட்டி சேதம் அடைஞ்சிருச்சா, இல்லை அது போன்ற சம்பவங்கள் வந்து ஏற்பட்ட மாதிரி தெரியல. தயவு செய்து தமிழக அரசு இந்த ஜாதிய மோதல்களை தூண்ட நினைக்கும் இந்த காவல்துறையில் இருக்கக்கூடிய இந்த அதிகாரிகளை உடனடியாக மாற்றம் செய்து அங்கே அமைதியை கொண்டு வர வேண்டும் என அகில பாரத இந்து மகாசபா சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.